என் அன்பிற்குரியவர்களே, இன்று நம் அருமை இரட்சகர் இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. உங்களுடைய இருதயம் கலங்காதிருப்பதாக. இதை சொல்லுகிறவர் யார் தெரியுமா? உங்களையும் என்னையும் உருவாக்கின நம் அருமை இரட்சகர். அவரே சொல்றார், நீங்க எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க, நான் உங்களோடு கூட இருக்கிறேன். ஒரு நீங்க யோசிக்கலாம், நான் எப்படி கவலைப்படாம இருக்க முடியும்? கொஞ்ச நெஞ்ச பிரச்சனையா இருக்கு, கொஞ்ச நெஞ்ச பாடுகளா இருக்கு, கொஞ்ச நெஞ்ச உபத்திரவமா இருக்கு, உபத்திரவத்தினால் நிறைந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், வியாதியினால் நிறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், பிரச்சனைகளினால் நிறைந்து நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று ஒருவர் நீங்க இன்னைக்கு சொல்லலாம். ஆனா ஆண்டவர் சொல்ற, உங்கள் இருதயம் கலங்காதிருக்கட்டும், நான் உங்களை விடுவிப்பேன் என்று இன்று நம்முடைய அருமை இரட்சகரே நமக்கு வாக்கு கொடுத்தார். ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவர் கொடுக்கிற இந்த வார்த்தையை நீங்கள் பிரியத்தோடு விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் நம்முடைய அருமை இரட்சகரால் தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒரு தொல்லைகளும் கிடையாது. இன்று அந்த தொல்லைகளில் இருந்து தேவன் உங்களை விடுவிப்பார். உங்களுக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். அதுவும் இந்த உலகத்தினால பல தரப்பட்ட பிரச்சனைகளில நீங்கள் நெருக்கப்பட்டு, நீங்கள் போதும் என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி கூட நீங்கள் இயேசு கிறிஸ்துவினிடத்துல நீங்கள் மன்றாடி இருக்கலாம். வியாதிகள் உண்டு, பலவீனங்கள் உண்டு, இனி நான் ஏன் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்ற கேள்விக்குறி வருவது உண்டு. ஆனால் அதன் மத்தியிலே ஆண்டவர் உங்களை வாழ வைத்திருக்கிறார். எதற்காக தெரியுமா? உங்களை சாட்சியா நிறுத்துறதுக்காகவே அவர் உங்களை வாழ வச்சிருக்கார். கவலைப்படாதீங்க, உங்களை அவர் ஜீவனுள்ள சாட்சியாக நிறுத்தும், ஜீவனுள்ள சாட்சியாக நிறுத்தும். உங்களை கலங்க வைக்கிறதுக்காக இந்த உலகத்துல ஒருவேளை அநேகர் எழும்பி இருக்கலாம், ஒருவேளை உங்க குடும்பத்திற்குள்ளேயாக எழும்பி இருக்கலாம், உங்களோட உறவுகளுக்குள்ள எழும்பி இருக்கலாம். ஆனால் உங்கள் கண்ணீரை துடைப்பதற்காக இயேசு கிறிஸ்து இன்று உங்கள் அருகில் இருக்கிறார். நீங்க கவலைப்படாதீங்க. நீங்கள் நேசித்த எல்லா உறவுகளும் ஒருவேளை உங்களை காயப்படுத்தலாம், அவர்கள் மூலமாக நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் வெகு நாட்களாக தேடாமல் போன, வெகு நாட்களாக வேதத்தை ஒருவேளை வாசிக்காமல் இருந்திருக்கலாம், அவரை நேசிக்க நீங்கள் மறந்து போயிருக்கலாம். ஆனாலும் நீங்கள் மீண்டும் அவரை நேசிப்பீர்களா என்று சொல்லி அவர் உங்களுக்காகவே காத்துக் கொண்டிருக்கிறார். மீண்டும் என்னிடத்துல வா, நம்ம கெட்ட குமாரனுடைய கதையை அநேக முறை நீங்கள் வாசித்திருப்பீர்கள். அதனுடைய கருத்து என்ன தெரியுமா? ஒரு மனுஷன், ஒரு குமாரன், ஒரு பிள்ளை கெட்டவனாக மாறிவிட்டதுனால அவனை வெறுத்து ஒதுக்கி விடுவது அதன் கருத்து கிடையாது. அவன் மீண்டும் வரும்போது அவனை மார்போடு தழுவிக்கொள்ள வேண்டும், அவனை அன்போடு அணைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த கதையின் கருத்தாக நாம் பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு ஆண்டவரும் அதே தான் செய்கிறார். என்ன தெரியுமா? ஜெபிப்பதுல நீங்கள் குறைவுள்ளவர்களாக மாறிவிட்டீர்கள். வேதம் வாசிக்கிறதுல நீங்க குறைவுள்ளவங்களா மாறிட்டீங்க. ஆனா இயேசு இப்பொழுதும் உங்களை நேசிக்கிறார். மீண்டும் அதே அன்பிற்கு நீங்க திரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புறார். அதே அன்புக்கு திரும்பணும். அப்ப அதே மனதுருக்கத்தை உங்கள் மேல் ஆண்டவர் பொழிந்தருளுவார். இயேசுவின் மனதுருக்கம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி உங்களை வெளியே கொண்டு வரும். கவலைப்படாது. இந்த உலகத்தில் என்னை நேசிக்க யாருமே இல்லையே, தனி மரமா நான் இருக்கிறேனே, நான் ஒரு தனித்து விடப்பட்ட நிலைமையில இருக்கிறேனே என்று சொல்லி நீங்க உங்களுடைய உள்ளத்திற்குள்ளாக அழுது கொண்டிருக்கலாம். நான் ஒரு நாள் ஒரு புத்தகத்துல ஒரு தேவ செய்தியில ஒரு மகளுடைய வாழ்க்கை சரித்திரத்தை வாசி. ஒரு குறிப்பிட்ட கிராமத்திலிருந்த ஒரு வாலிப பெண், அவருடைய தாயார் மரித்து போய்விட்டாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு அடுத்த பிறகு அவங்களுடைய தகப்பனார் இன்னொரு திருமணம் செய்து கொண்டார். அதன் பிறகு பாருங்க, அந்த ரெண்டாவது திருமணம் செய்து கொண்ட பிறகு அந்த சித்தி அவங்கள சரியா பாத்துக்கல, அந்த வாலிப பெண்ணை சரியா பாத்துக்கல, அவங்களுக்கு சரியான சாப்பாடு கொடுக்கல, சரியான துணிமணி கொடுக்கல, முதலாவது அன்பு கொடுக்கல. அப்போ தினம் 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 நொறுக்குதல், தினமும் வெறுப்புள்ள ஒரு வாழ்க்கை. எத்தனையோ முறை அந்த தந்தை இடத்துல சொன்னாங்க, ஆனாலும் அவரும் அதை ஏற்றுக்கொள்ளல. போய் உன் வேலையை பாரு, எப்ப பார்த்தாலும் அவரை கொலை சொல்லிட்டே இருப்பார் என்ன சொல்லி அவரும் உதாசீனப்படுத்திட்டார். பாருங்க, அந்த மகள் வாழ்வதை காட்டிலும் மரிக்கிறது எவ்வளவு நல்லா இருக்குமே என்று சொல்லி அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கிணற்றின் மேல போய் ஏறி நின்றுட்டாங்க. நின்று விட்ட பிறகு அவங்க சொல்றாங்க, உலகத்துல என் மேல அன்பு காட்ட ஒருவரும் இல்லை, இந்த வாலிப வயதுல அரவணைக்க யாருமே கிடையாது, நான் வாழ்ந்து என்ன பண்ண போறேன், உலகத்துல தெய்வங்களும் கிடையாது என்று சொல்லும் பொழுது அவள் குதிக்க அவள் தயாராகும் பொழுது ஒரு அன்பின் சத்தம் ஒண்ணு கேட்குது காதுல, மகளே என்று சொல்லி ஒரு அன்பின் சத்தம்.
அந்த சத்தம் அப்படியே அவளை கவர்ந்து இழுத்தது. அவ யோசிச்சா, சரி இதெல்லாம் ஒருவேளை ஏதாச்சும் மன பிரம்மையா இருக்கும் என்று சொல்லி மீண்டும் அவள் குதிக்க தயாராகும் போது மீண்டும் ஒரு சத்தம் கேட்டது. மகளேன்னு ஒரு சத்தம். அந்த சத்தம் அவளை குதிக்க விடல. அவ அவளுடைய அறைக்கு அந்த மகள் வரா, கதவை மூடிக்கொள்றா, ஓன்னு கதறி அழுகுறா. இந்த சத்தம் யாருடையதுன்னு எனக்கு தெரியலையே, ஒருவேளை இது உண்மையுள்ள தெய்வமுள்ள சத்தமாக இருந்தா நீங்க இப்பொழுது என் கூட பேசுங்க, இந்த அறையில என்னோட பேசுங்கன்னு சொல்லி. அப்ப அந்த அறை முழுக்க ஒரு மகிமையின் பிரசன்னம் இறங்கி வந்தது. அந்த மகிமையின் பிரசன்னத்திலிருந்து நம் அருமை ரட்சகர் பேசினார். மகளே, நான் உனக்கு இருக்கிறேன், நீ கவலைப்படாத, நான் உன்னை நேசிக்கிறேன், நீ கவலைப்படாத என்ற ஒரு அன்பின் சத்தம். அதன் பிறகு அந்த மகளுடைய வாழ்க்கை முற்றிலுமாக மாற்றப்பட்டது. இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடும் பேச அவர் வல்லவராக இருக்கு. உங்களோடு பேசுவார். பரிசுத்த ஆவியானவர் உங்களோடும் பேசுவார். தேற்றரவாளன் அவர் உங்களோடு பேசுவார், உங்களை தேற்றுவார். அநேகர் இந்த நாட்களில் சொல்றது என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துவெல்லாம் பேசுறதே கிடையாது, அவர் எல்லாத்தையுமே வேதத்திலே கொடுத்துட்டாரு. அவர் தனிப்பட்ட முறையில யாரோட பேச வேண்டிய அவசியம் இல்லை, பேசுறதே இல்லைன்னு சொல்லி. அப்படி ஏதாவது ஊழியர்கள் உங்களுக்கு சொன்னா அதை நம்பாதிருங்க. ஏன் தெரியுமா? நான் அதை மறுக்கல. வேதம் தான் நமக்கு வாக்குத்தத்தம். வேத புத்தகத்துல எல்லாத்தையும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆனால் அதே சமயத்துல ஆண்டவர் இன்றைக்கும் பேசுகிற தேவன், இன்றைக்கும் அவர் சத்தத்தை இங்க கேட்க முடியும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. 60 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊழியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எங்க தாத்தாவோடும் எங்க ஆயாவோடும் முன்பின் தெரியாத இந்த Alampoondi என்ற ஒரு கிராமத்தை தரிசனத்துல எழுதி காட்டி அவர்களோடு கூட பேசி, அதற்கு பிறகுதான் இந்த கிராமத்துல ஊரை விட்டு ஆபிரகாமை போல ஒரு ஊரை விட்டு மறு ஊருக்கு வந்து ஊழியத்தை ஆரம்பித்தார். இந்த ஊர் எங்க இருக்குன்னு நமக்கு தெரியாது, சொந்த பந்தம் கிடையாது. மலையில ஜெபிக்கும் பொழுது மலையில தேவன் அவர்களுக்கு தரிசனத்தை கொடுத்து Alampoondi என்று எழுதி காண்பித்து இந்த ஊருக்கு அழைத்து வந்து இன்று 3 தலைமுறையாக அவருடைய தலைமுறை, அவங்க பிள்ளைகளுடைய தலைமுறை, எங்களுடைய தலைமுறை, 3 தலைமுறையாக இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்து வருகிறோம். அவர் பேசுகிற தேவன், அவருடைய சத்தத்தை நீங்கள் கேட்க முடியும். ஒருவேளை உங்களோடு கூட அவர் பேசலன்னா அதற்காக யார் கூட பேச மாட்டார் என்று சொல்லி மற்றவங்களை நீங்க காயப்படுத்தக்கூடாது. அவங்களுடைய விசுவாசம் கர்த்தர் கண்டிப்பாக பேசுவார். அப்படிப்பட்ட அனுபவங்களுக்குள்ளாக அநேகர் போய்கொண்டிருக்கிறோம். இன்னமும் அதிகமாய் தேவன் பேசுவார். கவலைப்படாது. இந்த தேற்றம் தேற்ற ஒருவரும் இல்லை என்று மனம் சலித்து போயிருக்கிறீர்கள். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், பரிசுத்த ஆவியானவர் சொல்றார், நான் உன்னை தேற்றுவேன், உங்களுடைய காயங்களை கட்டுவார், உங்களுடைய வியாதிகளை மாற்றுவார். ஒவ்வொரு வியாதியும் நம்மளை நெருங்கும் போது நம்ம மரித்து போவது நலன்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிறோம். ஐயோ, இப்படிப்பட்ட துயரத்துல வாழறதுக்கு நம்ம மரிச்சு போயிட்டா ஒரு நிமிஷத்துல முடிஞ்சிடும் என்று சொல்லி. இல்லை பிரியமானவர்களே, இன்று தேவன் உங்களை சாட்சியாக நிறுத்தும்படியாக தேவன் உங்களை வைத்திருக்கிறார். நீங்க கவலைப்படாத, மனம் சலித்து போகாதீர்கள். நம்முடைய தேவன் பெரியவர், அவர் செய்கிற காரியங்களும் பெரிய காரியங்கள்.